வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ டூ ஏ உத்தேச விடை குறிப்புகளை டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டுள்ளது ஆட்சேபனைகள் தக்க ஆதாரங்களுடன் பதினான்காம் தேதிக்குள் தெரிவிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது பரமக்குடி ராமநாதபுரம் இடையே நான்கு வழிச்சாலை அமைக்க ஒன்றிய அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது தாமதமின்றி ஒன்றிய அரசு கல்வி நிதி ஒதுக்க வேண்டும் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார் வருகின்ற ரெண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டிற்குள் எழுபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டை ஈர்க்க இலக்கு நிர்ணயித்திருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் இன்று நீலகிரி கோவை தேனி திண்டுக்கல் ஈரோடு கிருஷ்ணகிரி தருமபுரி சேலம் நாமக்கல் திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்களை தொலைபேசி வாயிலாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடர்பு கொண்டு பேசினார் கோவை அவினாசி சாலை உயர்மட்ட மேம்பாலத்தை வருகின்ற அக்டோபர் ஒன்பதாம் தேதி திறந்து வைக்கப்பட உள்ள நிலையில் அம்மேம்பாலத்திற்கு ஜி டி நாயுடு அவர்களின் பெயரை சூட்டியிருப்பதாக முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் வான்வெளி மற்றும் பாதுகாப்பு தொழில்களுக்கான சர்வதேச வணிக மாநாட்டை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் கோப்பை மூன்று சதவீத இடஒதுக்கீட்டில் அரசு வேலை என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த கர்நாடகா முழுவதும் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு இன்று முதல் அக்டோபர் பதினெட்டாம் தேதி வரை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது புதிய சாலை பாதுகாப்பு விதிகளை உருவாக்க வேண்டும் என்று அனைத்து மாநிலங்களுக்கும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது இந்தியாவின் இரண்டாவது மிகப்பெரிய சர்வதேச கிரிக்கெட் மைதானம் பீகாரின் ராஜ்கிரியில் திறக்கப்பட்டுள்ளது சென்னை ஒன் செயலியில் மாநகர போக்குவரத்து கழகத்தின் மாதாந்திர பயண அட்டை பெறும் வசதி விரைவில் அறிமுகம் செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது கோவை அவிநாசிரோடு புதிய மேம்பாலத்தை திறந்து வைக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கோவை வருகை தர இருப்பதன் காரணமாக அக்டோபர் ஒன்பதாம் தேதி போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட உள்ளதாக கோவை மாநகர காவல்துறை அறிவித்துள்ளது பீகாரில் வருகின்ற நவம்பர் ஆறு மற்றும் பதினொன்று ஆகிய தேதிகளில் இரண்டு கட்டமாக சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெற உள்ளதாகவும் நவம்பர் பதினான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ளதாகவும் தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் இருநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதியிலும் போட்டியிடப் போவதாக ஆம் ஆத்மி அறிவித்துள்ளது கேரள திரைப்பட விருது தேர்வுக்குழு தலைவராக நடிகர் பிரகாஷ் ராஜ் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார் தமிழகத்தில் திருக்கோவில்களில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு முதலமைச்சர் மு க அவர்கள் ஓய்வூதியத் தொகையை நான்காயிரத்திலிருந்து ஐயாயிரமாக உயர்த்தி வழங்கினார் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் ஆறுநூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி ஆறுநூறு ரூபாயாகவும் ஒரு கிராம் பதினோராயிரத்தி இரநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி அறுபத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது மேட்டூர் அணையின் நீர்வரத்து வினாடிக்கு ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஒரு கனஅடியிலிருந்து ஆறாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஆறு கனஅடியாக அதிகரித்துள்ளது துணை ஜனாதிபதியும் மாநிலங்களவை தலைவருமான சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் மாநிலங்களவை செயலகத்தில் ஆய்வு நடத்தினார் ராமதாஸ் அவர்கள் ஓரிரு நாட்களில் சிகிச்சை முடிந்து வீடு திரும்புவார் என்று அப்போலா மருத்துவமனை தகவல் தெரிவித்துள்ளது தனுஷ்கோடியில் சுமார் அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு கடலில் மூழ்கிய தரைப்பாலம் மண்ணரிப்பால் தற்பொழுது வெளியே தெரிகிறது அதிமுக பொதுச்செயலாளர் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களை சந்தித்து நலம் விசாரித்தார் தீபாவளி பண்டிகையை ஒட்டி வருகின்ற பதினாறாம் தேதி முதல் நான்கு நாட்களுக்கு சென்னையிலிருந்து பதினான்காயிரத்தி இரநூத்தி எட்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது மகரிஷி வால்மீகி ஜெயந்தி விழாவை முன்னிட்டு டெல்லியில் உள்ள அரசு அலுவலகங்களுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாட்டில் உள்ள கேளிக்கை பூங்காக்களில் நிரந்தர ராட்சச நாட்டினம் இயக்க சுற்றுலாத்துறையிடம் அனுமதி பெற வேண்டும் என்று அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது தமிழ்நாட்டில் உள்ள நான்கு உயிரியல் பூங்காக்களுக்கு முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தர தமிழ்நாடு பாஜக தேர்தல் பொறுப்பாளர்கள் அதிமுக பொதுச் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து பேசினர் கடந்த ஆண்டுகளில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளை நினைவில் கொண்டு அதிகாரிகள் பணியாற்ற வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு திருச்செந்தூர் முருகன் சுவாமி கோவிலின் பகுதியில் கடல் நீர் சுமார் அறுபது அடி தூரம் உள்வாங்க உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மீதான தாக்குதல் முயற்சிக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார் தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்படும் அனைத்து சேவைகளையும் பெற சிறப்பு செயலை அறிமுகம் என்று தேர்தல் ஆணையர் அறிவித்துள்ளார் அரசு கலை அறிவியல் கல்லூரிகள் மற்றும் பொறியியல் கல்லூரி முதல்வர்களுக்கான நிர்வாக பயிற்சியினை உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவை செலியன் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார் சென்னை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் ராமதாஸ் அவர்களை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார் பீகார் மாநிலத்தில் இரண்டு கட்டங்களாக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது நாட்டின் இரண்டாவது யானைப்பாகன் கிராமத்தை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் தஞ்சாவூர் அரண்மனை வளாகத்தில் சங்கீத மகாலில் தமிழ்நாடு மாராட்டா சங்க வெள்ளி விழா நேற்று நடைபெற்றது தமிழகத்தில் பல்வேறு துறைகள் சார்பாக கட்டப்பட்ட கூடுதல் கட்டடங்களை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் பழங்குடியினர் நலத்துறையின் மூலம் ஆறு மாவட்டங்களுக்கு இருபத்தி ஆறு பள்ளி வாகனங்களை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார் தமிழ்நாட்டில் தீபாவளிக்காக நான்காயிரத்தி முன்னூற்றி தொன்னூறு தற்காலிக பட்டாசு கடைகள் அமைக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார் முதற்கற்ற சுற்றுப்பயணம் வருகின்ற பனிரெண்டாம் தேதி மதுரையில் தொடங்கி தூத்துக்குடியில் நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி நிறைவு பெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது நாடு முழுவதும் அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் இரண்டாயிரம் ஐடிஐக்களை மேம்படுத்தும் பணியை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார் வருகின்ற அக்டோபர் எட்டு மற்றும் ஒன்பது ஆகிய தேதிகளில் இங்கிலாந்து பிரதமர் இந்தியா வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திப்பதற்காக டிசம்பர் ஐந்து மற்றும் ஆறு ஆகிய தேதிகளில் இந்தியா வர வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது நேரடி நியமனம் மூலம் தேர்வு செய்யப்பட்ட ஆயிரத்தி எரநூத்தி முப்பத்தி ஒரு செவிலியர்களுக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் வாக்குச்சாவடிகளுக்கு நியமிக்கும் பூத் ஏஜென்ட்கள் குறித்து தேர்தல் ஆணையம் புதிய விதிமுறைகளை அறிவித்துள்ளது ஜபாது மலை ஒன்றியத்தில் இரண்டு கோடியே எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாயில் உயர்மட்ட பாலம் கட்டும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது கரூரில் நடந்த சம்பவம் போல இனி நடக்கக்கூடாது என்பதற்காக அரசியல் கட்சிகள் நிபுணர்கள் பொதுமக்கள் ஆலோசனை வழங்கலாம் என்று முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் வருகின்ற நவம்பர் பதினைந்தாம் தேதி முதல் சுங்கச்சாவடியில் கட்டணம் வசூலிக்கும் கருவி பழுதானால் டோல்கேட்டில் இலவசமாக பயணிக்க அனுமதி வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது புதிய குற்றவியல் சட்டங்கள் மூலம் பதிவு செய்யப்படும் முதல் தகவல் அறிக்கைகள் மூன்று ஆண்டுகளுக்குள் முடித்து வைக்கப்படும் என்று ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெரிவித்துள்ளார் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே காந்தாரி கிராமத்தில் ஐம்பதாயிரம் நெல் மூட்டைகள் தேக்கமடைந்துள்ளது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்மிபு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்திருந்திருங்கள் நன்றி வணக்கம்